ஸோ ஹலோ கைஸ், ஸோ இந்த வாரம் இல்லாமல் த நாவல்ஸ் எக்ஸ்ட்ரா மான்வோட எபிசோட் 2 தமிழ் எக்ஸ்பிரஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவில் பொறுத்த முன்னாடி யாரெல்லாம் லைக் பண்ண பார்த்துருக்கீங்க, லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருக்கோங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த எபிசோட்லேருந்து தான் தரமாக வந்து பார்த்தீங்கன்னா கதையே மூவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வெயிட் பண்ணி வந்து பாருங்கள். ஸோ ஓகே, வர பேசாமல் ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். இப்போ நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் எனக்கு வந்து ஒரு மெயில் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சொல்கிறான். ஸோ அப்படி என்னதான் இருக்குது அந்த மெயிலுன்னு சொல்லி அவன் வந்து பார்க்கும்போது அதில் நம்மளோட ஹீரோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீமேக்கான ப்ரொப்போசல் வந்து அமைச்சிருக்காங்க. அதாவது நம்ம ஹீரோ வந்து ஒரு நாவல் எழுதுறான் இல்லையா, இந்த நாவல் வந்து அவன் ஸ்டாப் பண்ணிட்டான், எழுதாமல் விட்டுட்டான், பாதியிலே வந்து பார்த்திங்கன்னா நிறுத்திட்டான். இந்த நாவலை வந்து நாங்கள் எடுத்து எழுதுறோன்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு கம்பெனியில் வந்து அவனுக்கு வந்து வந்திருக்கும். அப்போ நம்ம ஹீரோ வந்து எதுக்காக இவங்க வந்து இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு வந்து தெரியல, ஸோ எனக்கு வந்து இது வந்துச்சு, இதுக்கான ரிப்ளையுமே நான் வந்து அமுச்சு விட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் என்ன ரிப்ளை அமிச்சாருன்னு வந்து தெரியல. மேபி அதனால தான் வந்து எனக்கு இந்த நிலமை இங்கே வந்து இப்படி ஆயிருக்குமோன்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஆத்தர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக யோசிச்சுட்ருக்காரு. ஸோ அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது அவன் யாராக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு பயங்கர டவுட்டோட வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்ருப்பாரு. ஸோ அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து இந்த ஃபேஸோட 2 வாரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருப்பார். ஏன்னா இந்த மூஞ்சில் வந்து இந்த கொஷின் மார்க் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஃபேஸ் வந்து கிட்டத்தட்ட 2 வாரம் ஆயிடுச்சாமா. ஸோ எனக்கு வந்து ரொம்ப வெறுப்பாக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ இந்த கொஷின் மார்க்கான அர்த்தம் தான் என்ன, ஸோ இது கண்டிப்பாக வந்து ஒரு கனவு கிடையாது. அதுவும் இல்லாமல் இந்த மொத்த உலகமே வந்து நான் எழுதின அந்த நாவல் தான், எனக்கு நல்லாவுமே ஞாபகம் இருக்குது. அதுவும் இல்லாமல் கன்ஃபார்மாக இந்த கிம்சுராங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா கேரக்டர் தான், இது வந்து நான் கன்ஃபார்மே வந்து பண்ணிட்டேன்றமா சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அதுவும் இல்லாமல் இந்த விஷயத்துக்குலாம் 2 வாரமாக நான் ரொம்பவே நல்லா யூஸ் ஆகிட்டேன். மேபி எனக்கு தெரிஞ்சு நான் இந்த உலகத்தில் ரொம்ப நாள் இருக்க மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து கதை எழுத ஆரம்பித்தேன் இல்லையா, எழுத ஆரம்பித்து முடிக்கிற வரைக்கும், அதாவது பாதியிலே விட்டுருப்பார் இல்லையா, ஸோ அது வரைக்கும் வாழணுன்னா கூட ஒரு 10 வருஷம் வாழ வேண்டியதாக இருக்கும். அந்த 10 வருஷம் இல்லைன்னா இன்னும் அதிகமாக போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு வந்து தெரியலன்றமா சொல்லிட்டு அவர் வந்து பயங்கரமாக புலம்பிகிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்குமே வந்து ஒரு வாழ்க்கை இருக்காமா, அந்த வாழ்க்கையிலேயே வந்து அவர் வந்து வாழணும் இல்லையா. ஸோ அதனால வந்து நான் இந்த மாதிரி பாதியிலே விட்டு போன இந்த நாவலில் வந்து நான் வாழ வந்து விரும்பலைன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து பயங்கரமாக வந்து புலம்பிகிட்டு இருப்பார். ஸோ இங்கேருந்து தப்பிச்சு போகிறதுக்கான வழியை நான் வந்து சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும். ஸோ எனக்கு வந்து எஸ்கேப் பண்ணுறதுக்கு வேறு எந்த வழியுமே தெரியல. மேபி அந்த ஸ்டோரியோட பாதி இருக்குது பார்த்தீங்களா, பாதி கதை வரும்போது எனக்கு எங்கன்னா வந்து க்ளூ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே தான் நான் வந்து கதை எழுதியே நிப்பாட்டினேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. இப்போதைக்கு நான் இதெல்லாம் வந்து பொறுத்துட்டு தான் போகணுன்ற மாதிரி சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாமல் இப்போதைக்கு இதெல்லாம் பொறுத்துட்டு போகணுன்னா நான் வந்து ஸ்கூலுக்கு போய் ஆகணுன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து ஸ்கூலுக்கு வந்து போகிறாரு. ஸோ இப்போ கியூபுன்ற ஒரு சிட்டியை வந்து காட்டுறாங்க. இந்த கியூப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐலாண்டு. ஸோ ஈஸ்ட் சி பக்கத்தில் இருக்க ஒரு ஐலாண்ட் தான் இந்த கியூப். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேர் வந்து அங்கே தான் இருக்காங்க. ஃபியூச்சர் ஹீரோஸ் கேரக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுமே அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இருப்பாங்க. இது வந்து ஒரு மாடர்ன் சிட்டி. இந்த இடத்துல வந்து வேர்ல்டோட பெஸ்ட் மேஜிக் இண்டஸ்ட்ரி ஸ்கில்ஸ் எல்லாமே இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ அதனால தான் வந்து கொரியா வந்து பயங்கர சூப்பர் பவர்ஃபுல்லான ஒரு கண்ட்ரியாக வந்து இருக்கதா வந்து சொல்கிறாங்க. இந்த கியூப்ன்ற அந்த ஐலாண்ட் வந்து இருக்கிறதுனால தான் கொரியா வந்து பவர்ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த கியூப் தான் வந்து இந்த சிட்டியோட ஹார்ட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நாவலோட மெயின் ஸ்டேஜில் நம்ம ஹீரோ இருக்கதா வந்து இப்போ வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் இல்லாமல் இப்போது நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீரோக்கான ஸ்கூல் இருக்கு இல்லையா, கியூபுன்ற அந்த ஹீரோ ட்ரைனிங் ஸ்கூலுக்கு வந்து போகிறாரு. ஸோ அந்த இடத்துல தான் வந்து நிறைய ஸ்பெஷல் டேலண்ட் இருக்க ஆளுங்களாம் வந்து இருப்பாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் இந்த இடத்துக்கு சூண்டாங்கோட பவர் வச்சு நான் வந்திருக்கேன்னா சூடாங்குமே வந்து லைக் எப்படி சொல்கிறது, நார்மலான ஆளாக இருக்க மாட்டான், அவனுமே கண்டிப்பாக எதனா பவர் இருக்கும், அதை வந்து நான் சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும். ஏன்னா இந்த ஸ்கூலுக்குள்ளே வந்து எல்லாராலையும் ஈஸியாக வந்து வர முடியாது. ஸோ வந்திருக்கான்றதுனால கண்டிப்பாக எதனா இருக்குன்றதுக்காக நம்ம ஹீரோ வந்து அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நம்ம ஹீரோ வர்றது வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் வெரிட்டாஸ் உள்ளே வரும்போது கெட்ட கேரக்டர்லேருந்து நல்ல கேரக்டர்லேருந்து பெரிய பெரிய பவர்ஃபுல்லான கேரக்டர்ஸ் எல்லாருமே வந்து உள்ளே தான் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ வந்து பொறுமையாக பார்த்துட்டு இருக்காரு. நம்மளோட ஹீரோ, அதாவது நம்மளோட ஆத்தர் வந்து பொறுமையாக பார்த்துட்டு இருக்காரு. கிம் சுஹோவுமே வந்து அங்கே தான் வந்து உட்காந்துருக்கான். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லா கேரக்டர் பார்த்ததுக்கப்புறமா அவரோட டார்மெட்ரிக்கு வந்து போகிறாரு. அப்படி போகும்போது, அதாவது அவரோட ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா போகிறாரு. அப்படி அவரோட ரூமுக்கு போகும்போது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்சல் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. அதாவது ஸ்டோரி இங்கேருந்தால் வந்து பயங்கரமாக போக ஆரம்பிக்கும், நல்லா வந்து கவனிங்க. ஸோ ஒரு பார்சல் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. ஸோ என்னடா இது ஒரு டெலிவரின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது மேபி இது வந்து கிம் சுண்டாங்கோட பர்சனல் ஸ்டஃப்பாக இருக்கலாம்ன்ற மாதிரி சொல்லிட்டு ஓப்பன் பண்ணுறாரு. ஸோ அப்படி ஓப்பன் பண்ணும்போது உள்ளே இருக்கிறது நம்மளோட ஆத்தரோட லேப்டாப். ஸோ என்னோட லேப்டாப்பா, இது எப்படா இங்கே வந்துச்சுன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பயங்கர ஷாக் ஆகிட்டு உள்ளே வந்து நோட் பண்ணாரு. அப்போ வந்து அவர் ஆன் பண்ண அடுத்த செகண்டே வந்து இனிஷியலைசிங் சிங்க்ரனைசேஷனுன்ற மாதிரி சொல்லிட்டு வர ஆரம்பிக்குது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷாக் ஆயிடுவார். ஸோ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவரோட பாடி வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ட்ரான்ஸ் ஆக ஆரம்பிக்குது. அதாவது இவ்வளோ நாள் இந்த கொஷின் மார்க் இருக்க ஃபேஸாக தானே இருந்துச்சு. இப்போ வந்து சிங்க்ரனைசேஷன் வித் கிம் ஹாஜின், கிம் ஹாஜின்ன்ற ஒரு ஆளோட உங்களோட பாடி வந்து சிங்க்ரனைசேஷன் ஆகுது, செட்டிங்ஸ்லாம் வந்து டவுன்லோட் ஆகுதுன்ற மாதிரி சொல்லிட்டு லைக் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து கதை மாற ஆரம்பிக்குது. அப்போ வந்து நிறைய ஸ்டார்ட்ஸ்லாம் வந்து வருது, வேரியபிள் ஸ்டாட்ஸ்ன்னு சொல்லிட்டு strength, endurance, agility, perception, magic power, health இந்த மாதிரிலாம் வந்து காட்ட ஆரம்பிக்குது. என்னடா இங்கே நடக்குது? அதுவும் இல்லாமல் இந்த புக்கு வந்து நான் எழுதின ஒரு செட்டப் தான், யார் வந்து எனக்கு இதை அமுச்சு வச்சுருப்பாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பயங்கரமாக அதை யோசிக்கிறாரு. இப்போ அந்த சிங்க்ரனைசேஷன் முடிஞ்சோடனே யூனிக் அத்தாரிட்டி லேர்ண்டுன்ற மாதிரி சொல்லிட்டு வருது. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி இவரோட பாடி வந்து மாறிடுச்சாமா. இப்போது மூஞ்சே இல்லாத நம்மளோட ஆத்தருக்கு ஒரு மூஞ்சுமே கிடச்சி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆளாகவே வந்து பார்த்திங்கன்னா மாறியிருக்காரு. இப்போ வந்து இவரோட பேர் கிம் ஹாஜினாமா, கிம் சுண்டாங்க இல்லாமல் கிம் ஹாஜின்னு சொல்லிட்டு மாறியாச்சு. ஸோ இவருக்கான பவர்லேருந்து எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக மாறிடுது. உங்களோட பாடியோட சிங்க்ரனைசேஷன் வந்து முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி சொல்லிட்டு அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா காட்டுது. நம்ம ஹீரோக்கு வந்து என்னடா நடக்குது ஒன்றுமே புரியலன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஷின் மார்க் இருக்க ஃபேஸோட வாழ்ந்துட்டு இருந்தார் இல்லையா. ஸோ இப்போ வந்து திடீர்னு யாரோ வந்து லேப்டாப் அமுச்சு வச்சிருக்காங்க, உடனே வந்து மூஞ்சி மாறிடுச்சு, அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகி பார்த்துட்ருக்காரு. ஸோ அதுவும் இல்லாமல் இது வந்து என்னோட ரியல் ஃபேஸுமே கிடையாது, என்ன தான் நடக்குது இங்கே, என்னது இதெல்லான்ற மாதிரி சொல்லிட்டு பார்க்கும்போது அங்கே ஆப்போசிட்டில் ஒரு ஸ்க்ரீனில் சிங்க்ரனைசேஷன் முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி சொல்லிட்டு வருது. ஒருவேளை என்லைட்மெண்ட்டாக இருக்குமோன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து யோசிக்கிறாரு. ஏன்னா என்லைட்மெண்ட்டாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவேக்கனிங். ஆமாம், இந்த உலகத்தில் வந்து உங்களோட லிமிட்டை வந்து நீங்கள் சர்பாஸ் பண்ணும்போது ஒரு அவேக்கனிங் வந்து வரும். அதோட பேர் தான் வந்து என்லைட்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ என்லைட்மெண்ட்க்கு அப்புறமா உங்களோட கிஃப்ட், ஸ்கில், எபிலிட்டின்ற மாதிரி சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து வரும். இதெல்லாம் உங்களால் கண்ணு முன்னாடியே டிஜிட்டலைஸ்டாக பார்க்க முடியும். ஸோ அதுவும் இல்லாமல் உங்களால் பயங்கர ஸ்ட்ராங்கராகவும் மாற முடியுன்ற மாதிரி சொல்லிட்டு நம்மளோட ஆத்தர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்போது எனக்கு தெரிஞ்சு என்னால் இப்போதைக்கு என்னோடய ஸ்டேட்டஸ் விண்டோஸுமே வந்து பார்க்க முடியுதுன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து லைக் சிம்பிளாக சொல்லணும்னா நம்மளோட சங்ஜின் வந்து பார்ப்பான் இல்லையா, ஸோ அதே மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து இவர் கண்ணு முன்னாடி வந்து பார்த்துட்ருக்காரு. ஸோ அப்போ நான் பொறுமையாக ஒன்றுலேருந்து ஒன்றா வந்து பார்த்துட்ருக்கேன்ற மாதிரி சொல்லிட்டு பார்க்குறாரு. இதில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான ஸ்டெப்ஸ்லாம் வந்து கொடுத்து வச்சுருக்கானுங்க. சிங்க்ரனைசேஷனு, அதுக்கப்புறமா இனிஷியலைசேஷன்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு நான் வந்து கண்டிப்பாக பார்க்கணுன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் ரொம்ப ஆச்சரியமாக வந்து பார்த்துட்ருக்காரு. ஸோ இந்த இடத்துல இந்த வீடியோ நம்ம என் பண்ணிக்கலாம் கைஸ். ஸோ ஆக்சுவலாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் கிளியர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல நான் ஹீரோன்னு சொல்கிறது நம்மளோட ஆத்தர் தான். ஏன்னா ஸ்டோரியோட ஹீரோ வந்து ஆத்தரா இல்லை கிம் சுஹோவானே தெரியாத மாதிரி தான் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அதனால் நான் கிம் சுஹோ வந்து ஸ்டோரியில் இன்வால்வ் ஆகும்போது நான் அவனை ஹீரோனும் நம்மளோட ஆத்தர் வந்து ஆத்தர்னே வந்து சொல்கிறேன். பட் இந்த இடத்துல ஹீரோன்றது தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சொல்லிக்கிறேன். ஸோ அதுவும் இல்லாமல் இப்போதைக்கு நம்மளோட ஹீரோக்கு மூஞ்சுமே வந்து கிடச்சாச்சு. கிம் ஹாஜினுன்ற ஒரு அப்பியரன்ஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கு மேலே வர எபிசோட்லாம் ரொம்பவுமே தரமாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து சைட் கேரக்டர் மாதிரி தானே காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு எக்ஸ்ட்ரா மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. பட் இதுக்கு மேலே வந்து அப்படி இருக்காதுன்னு சொல்லிட்டு நம்புவோம். ஸோ இந்த எபிசோடு வந்து எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் வந்து comment பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அடுத்த எபிசோடு இன்னுமே தரமாக இருக்கும். ஸோ அதனால் வெயிட் பண்ணி வந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் உங்களை மீட் பண்ணுறேன். So bye guys.